வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இபிஎஃப் திரும்ப பெறும் கணக்கீடு. இபிஎஃப் த்ரீ பாயிண்ட் ஒன் கீழ் இபிஎஃப் கணக்கிலிருந்து ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பெற முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். E P F O three point O இன் கீழ் இபிஎஃப் திரும்ப பெறுதல். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறங்காவலர் குழு சமீபத்தில் இபிஎஃப் உறுப்பினர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்குகளில் உள்ள தகுதியான இருப்பில் நூறு சதவீதம் வரை திரும்ப பெற அனுமதிக்க முடிவு செய்தது. இதில் ஊழியர் மற்றும் முதலாளியின் பங்கும் அடங்கும். இந்த தகுதியான இருப்பு அடிப்படையில் மொத்தம் இபிஎஃப் கணக்கு இருப்பில் எழுபத்தைந்து சதவீதம் ஆகும். இதில் இபிஎஸ் இருப்பு இல்லை என்பதை நினைவில் கொள்க. இது ஓய்வூதியத்திற்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இபிஎஃப்ஓவின் படி தகுதியான தொகையில் எழுபத்தைந்து சதவீதம் இப்போது எந்த ஆவணமும் இல்லாமல் எந்த நேரத்திலும் திரும்ப பெறலாம். சிறப்பு சூழ்நிலைகளிலும் முழுமையாக பணம் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. புதிய விதிகளின் கீழ் நீங்கள் உண்மையில் எவ்வளவு திரும்ப பெறலாம் என்பது குறித்து இன்னும் குழப்பமாக இருந்தால் அதை புரிந்து கொள்ள உதவும் சில உதாரணங்கள் இங்கே. எடுத்துக்காட்டு ஒன்று, உங்கள் மொத்த இபிஎஃப் இருப்பு பத்து லட்சமாக இருந்தால் அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து லட்சம் எடுக்கலாம். மீதமுள்ள ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் உங்கள் இபிஎஃப் கணக்கில் இருக்கும். எடுத்துக்காட்டு ரெண்டு, இருபது லட்சமாக இருந்தால் அதிகபட்சமாக பதினைஞ்சு லட்சம் எடுக்கலாம். மீதி ஐந்து லட்சம் உங்கள் இபிஎஃப் கணக்கில் இருக்கும். மூன்று, எடுத்துக்காட்டு மூன்று, முப்பது லட்சமாக இருந்தால் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் நீங்கள் எடுக்கலாம். ஏழு புள்ளி ஐந்து லட்சம் உங்கள் இபிஎஃப் கணக்கில் இருக்கும். நாற்பது லட்சமாக இருந்தால் நீங்கள் அதிகபட்சமாக முப்பது லட்சம் எடுக்கலாம். மீதி பத்து லட்சம் உங்கள் இபிஎஃப் கணக்கில் இருக்கும். அதாவது இருபத்தைந்து சதவீத பேலன்ஸ் உங்கள் இபிஎஃப் கணக்கில் இருக்கும். இப்போ ஐம்பது லட்சம் இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் முப்பத்தேழு புள்ளி அஞ்சு லட்சம் எடுத்துக்கிடலாம். மீதி பன்னெண்டு புள்ளி அஞ்சு உங்கள் இபிஎஃப் கணக்கில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேலன்ஸ் இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கிடலாம். மேற்கூறிய விதிகள் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இபிஎஃப்ஓ பகுதி பணம் எடுக்கும் விதிகளில் வேறு சில பெரிய மாற்றங்களுடன் ஒருவர் தங்கள் பிஎஃப் கணக்கில் இருந்து உண்மையில் எவ்வளவு பணம் எடுக்க முடியும் என்பது குறித்து நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. இபிஎஃப் கணக்கில் இருபத்தைந்து சதவீத பங்களிப்புகளை குறைந்தபட்ச இருப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறும் புதிய விதியால் குழப்பம் பரவியது. உறுப்பினர்களின் கணக்கில் உள்ள பங்களிப்புகளில் இருபத்தைந்து சதவீதம் குறைந்தபட்ச இருப்பாக ஒதுக்குவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை உறுப்பினர் எப்போதும் பராமரிக்க வேண்டும் என்று இபிஎஃப்ஓ தெரிவித்துள்ளது. மேலே உள்ள விதிகளின்படி உங்கள் பிஎஃப் இருப்பு நூறாக இருந்தால் கணக்கில் இருபத்தைந்து கட்டாய இருப்பாக ஒதுக்கப்படும். இது உறுப்பினரின் கணக்கு எந்த நேரத்திலும் முழுமையாக தீர்ந்து விடாமல் இருப்பதை உறுதி செய்யும். மேலும் குறைந்தபட்ச இருபத்தைந்து சதவீத தொகை ஓய்வு பெறும் வரை எல்லா நேரங்களிலும் வட்டியை பெற்றுத்தரும். இருப்பினும் இது சமூக ஊடகங்களில் பலரால் பலரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. ஊழியர் மற்றும் முதலாளியின் பங்குகள் உட்பட இபிஎஃப் கணக்கில் மொத்த உள்ள மொத்த தொகையில் எழுபத்தைந்து சதவீதம் வேலை இழப்புக்கு பிறகும் எந்த நேரத்திலும் உடனடியாக திரும்ப பெறலாம் என்று EPFO தெளிவுபடுத்தியுள்ளது. மீதமுள்ள இருபத்தைந்து சதவீதம் ஒரு வருடத்திற்கு பிறகு இறுதி தீர்வுடன் சேர்த்து வழங்கப்படும். பன்னெண்டு பன்னெண்டு மாதங்கள் முடிவதற்குள் உறுப்பினர் மீண்டும் பணியில் சேர்ந்தால் அவரது இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் கணக்குகள் இரண்டும் புதிய முதலாளியிடமிருந்து பங்குகளை பெறத் தொடங்கும். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.